வணக்கம். சிறகடிக்க ஆசை சீரியலில் முத்துவோட அப்பாவும் பாட்டியும் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு சொல்கிறாங்க, ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் உங்ககிட்ட பேசணுன்ட்டு. என்னன்னு கேட்குறாங்க. முத்துவும் மீனாவும் ஹால்லையோ மாடியில் படுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் மாடி மேலே ஒரு ரூம் கட்ட போகிறேன், உங்களுக்கு இதில் விருப்பமா, உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்கன்னுட்டு இவங்க ரெண்டு பேரும் கேட்குறாங்க மற்றவங்க கிட்டலாம். அந்த நேரத்தில் ஒரு ரூம் கட்டினா எப்படி, பாத்ரூம் கட்டுங்க, ஃபுல்லாக கட்டுங்கன்ட்டு ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு ஐடியா சொல்கிறாங்க. ஆமாம், இது கட்டுறதுக்கெலாம் பணம் யார் கொடுக்குதுன்னு கேட்கும்போது, பாத்தியாப்பா இவன் பணத்தை பற்றி பேசுகிறான், இவன் 27 லட்ச ரூபா கொடுக்கணும்ல, அந்த பணம் கொடுத்த உடனே நீ வீடு கட்டுப்பான்னு சொல்கிறாரு. அதை கேட்டது அவர் சொல்கிறாரு, யாரும் பணம் கொடுக்க வேணாண்டா, என்னோடய பென்ஷன் வருதில்ல அதில் போட்டு கட்டுறேன்னு சொல்கிறாரு. அதை கேட்டதும் முத்து மீனாவும் வேணாப்பா, அது கட்டுறது வேணாம்னு சொல்கிறாங்க. அந்த பென்ஷன் ஒன்று தான் உங்களுக்கு ஆதாரம், நீங்கள் அடுத்தவங்க கிட்ட கை கட்டி நிற்கக்கூடாது, கையேந்தக்கூடாது, அதனால் அந்த பென்ஷனை வச்சு நீங்கள் ரூம்லாம் கட்டுறது வேணாம், எங்களுக்கு ரூமே தேவையில்லைன்னு சொல்லும்போது அதை கேட்டது பாட்டி அவங்க சொல்கிறதும் சரிதான், அதனால் நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன், எனக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்குதுன்ட்டு. வீட்டில் 3 ரூம் இருக்குது, நீங்கள் 2 பேர் ஒரு ரூமில் இருக்கீங்க, மற்றவங்க 2 பேருமே 2 ரூமில் இருக்காங்க. ஆனால் முத்து மீனாவுக்கு தானே ரூம் இல்லை, அதனால் மற்ற 2 ரூம் இருக்கிறத இந்த 3 ஜோடிங்களை சேர்ந்து மாறி மாறி ஒவ்வொரு வாரமும் இந்த ரூமில் 2 பேர் ரூம்லேயும் மற்றவங்களாம் ஒவ்வொரு வாரமும் தங்கி இருக்கட்டும் சொன்னாங்க. அது கேட்டது இதுவும் நல்ல ஐடியாவாக தான் இருக்குதுன்னுட்டு அதெல்லாம் வேணாம் பாட்டின்ட்டு முத்து மீனாவும் சொல்கிறாங்க. இருக்கட்டும், நீங்கள் மட்டும் எப்படி இந்த மாதிரி தனியாக வந்தால் எப்படி ஆகுது, அதெல்லாம் எங்களால் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாதுன்னு பேசுகிறாங்க. அப்போ விஜயா சொல்கிறாங்க, ஸ்ருதியும் ரோகிணியும் பெரிய இடத்து பசங்க, அவங்க எப்படி வெளியில் படுப்பாங்கன்றாங்க. அப்போ இவங்க சொல்கிறாங்க, அந்த வீட்டுக்கு வந்துட்டு போகிற எல்லாருமே ஒன்று தான், அதனால எல்லாருமே அந்த 2 ரூமை மாறி மாறி படுக்கட்டும். என்னைக்குலேருந்து முத்து மீனாவும் மனோஜ் ரோகிணி ரூமில் ஒரு வாரம் உள்ளே படுக்கட்டும், அவங்க 2 பேரும் வெளியே படுக்கட்டும், இதே மாதிரி 2 ரூம்லேயும் ஒவ்வொரு வாரமும் மாறி மாறி படுங்கன்ட்டு சொல்கிறாங்க. அதை கேட்டதும் சரின்றாங்க எல்லாரும். அதுக்கப்புறமா பாட்டி உள்ளே வராங்க. மீனா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. எல்லா வேலையும் நீ தான் இழுத்து போட்டு செய்வியே, ஏன் மற்றவங்களும் செய்ய மாட்டாங்களா, விஜயா கிட்ட செய்ய சொல்கிறதானே சொல்கிறாங்க. பரவாயில்ல பாட்டின்றாங்க. இந்த மாதிரி நீ எல்லாத்தையும் இழுத்து போட்டு செய்வது தான் மற்றவங்களாம் உன்னை வேலைக்காரி நடத்திக்கிட்டு இருக்காங்க, உனக்கு மரியாதை இல்லாமல் இருக்குது, நீ ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கன்ட்டு திட்டுறாங்க. இந்த வீட்டுக்கு வந்த புதுசில் அத்தை என்னை எவ்வளவோ பேசுனாங்க, திட்டினாங்க, அந்த அளவுக்குலோட இப்போ பரவாயில்ல, என்னென்னா திட்டிட்டு போட்டேன்னு நானும் கண்டுக்கிறதில்ல சொல்கிறாங்க. ஆமாம் பாட்டி, நீங்கள் ரூமெல்லாம் கட்டணும் சொல்கிறீங்க, அதெல்லாம் வேணாம் பாட்டி சொல்கிறாங்க. அப்போ இவங்க சொல்கிறாங்க, ஏன் நீங்கள் எப்படியே அந்த எப்படி ஆகுறது, அப்போ குழந்தைலாம் பெற்றுக்கிறது வேணாமா சொன்னோன்னே மீனா வெக்கப்படுறாங்க. அதுக்கப்புறம் மனோஜ் ரோகிணியும் இவங்க ஷோரூம் வாங்குறதுக்காக கடைக்கு அங்கே வந்திருக்காங்க. அந்த இடத்துல மனோஜ் அவரோட பார்க் ஃப்ரெண்டு கூட வந்திருக்காரு. அவர் வந்து சொல்கிறாரு, இந்த இடத்த நாங்கள் வாங்க போகிறோம், இந்த கடையை நான் வாங்கிட போகிறேன்ட்டு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, நீ எனக்கு நன்றி சொல்லணுன்ட்டு. ஏன்னு கேட்டபோது அவர் சொல்கிறாரு, நான் உன்னை சாமியார்கிட்ட கூட்டிகிட்டு போக வச்சுதான் அவரால் தான் உனக்கு இந்த இடம் கிடச்சிருக்குதுன்னுட்டு, இதுக்கு மேலே நீ பெரிய ஆள் ஆகிட போகிறேன்ட்டு இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ரோகிணி அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்கிறாங்க, இந்த கடையை எடுத்து நடத்த போகிறோம் நாங்கன்னுட்டு. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, உங்கள் மாமனாரோட பணத்தை வாங்கி நீ அவங்கக்கிட்ட திருப்பி கொடுக்காம நீயே உன்னோட பணம், உங்கள் அப்பா பணம், உங்கள் அப்பாவோட பணம்னுட்டு இந்த கடை நீ எடுத்து நடத்த போகிற, நீ பெரிய ஆளுடின்ட்டு அவங்க சொல்கிறாங்க. இவங்க 4 பேருமே ஒரு இடத்துல வந்து நிற்கிறாங்க. அந்த கடை முதலாளி வந்து நிற்கிறாரு. என்னப்பா இடத்தெல்லாம் சுற்றி பார்த்தீங்களான்ட்டு. ஆமான்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த கடையோட பேரை மாற்ற போகிறேன்ட்டு சொல்கிறாங்க. சரி மாற்றுங்க, இந்த கடை திறப்பு விழா மட்டும் பெருசாக பந்தாவாக பண்ணுங்க, அது ஒரு விளம்பரமாக ஆகும், நீங்கள் பெருசாக செஞ்சீங்கன்னாக்கா இந்த கடைக்குன்னு ஒரு பேர் இருக்குது, அதுவும் ப்ளஸ் பாயிண்ட் அமையும்ன்ட்டு அவர் சொல்லிட்டு போகிறாரு.
அதுக்கப்புறமா அவங்க ஃப்ரெண்டு கேட்குறாரு, கடைக்கு என்ன பேர் வைக்க போகிறீங்கன்ட்டு. எங்கள் ஆண்டியோட பேர் வைக்க போகிறேன், எங்கள் அத்தையோட பேருன்னு சொன்னோன்னே. அதுக்கப்புறமா குஷியாக வந்துட்டு மனோஜ் கவுண்டரில் உட்காராரு. இதை பார்த்து தான் அவரோட ஃப்ரெண்டு கேட்குறாரு, இன்னும் கடை நீ வாங்கவே இல்லை, அதுக்குள்ளார இங்கே வந்து உட்காந்துட்டியான். எப்படி பார்த்தாலும் அந்த கடைக்கு நான் தான் ஓனர்னு சொல்கிறாரு. நீ ரொம்ப கொடுத்து வச்சோன்ட்டு அவர் சொல்கிறாரு. ஆமாம், நீ சொல்லிட்டு இருந்த உக்காந்தத்தில் சம்பாதிக்கணுன்ட்டு அதே மாதிரி ஆயிடுச்சு, உன்னோட ஆசை நிறைவேறிடுச்சுன்னு. நைட் ஆகுது. ரோகிணி மனோஜ் கிட்ட சொல்கிறாங்க, ஒரு வாரம் பாட்டி நம்மளை வெளியே படுக்க சொல்லியிருக்காங்க, இந்த ரூமை முத்து மீனாவுக்கு விட்டு கொடுக்க சொல்லியிருக்காங்க, கிளம்புங்க நம்ம வெளியில் போகலான்ட்டு. என்னால் வெளியில் எப்படி படுக்க முடியும், அங்கே ஏசி இல்லை, காற்று வராது, புழுக்கமாக இருக்கும், எனக்கு தூக்கம் வராது, எனக்கு பிடிக்காது, என்னால் முடியாதுன்ட்டு அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவங்க பெட்ஷீட் தலைகாணி எடுத்து வந்து போட்டு கிளம்ப போகலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வெளியில் மீனா படுக்கிறதுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கிட்டு அங்கே ரவி ஸ்ருதி முத்துவும் வந்து நிற்கிறாங்க. ஏன்னா நீ இங்கே போட்டுக்கிட்டு இருக்க, நம்மளை உள்ளே தானே படுக்க சொல்லியிருக்காங்க பாட்டின்ட்டு அவரும் வந்துட்டு மனோஜோட ரூம் கதவை தட்டுறாரு. இந்த சத்தம் கேட்டு வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்துட்டாங்க. எதுக்காக சத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்ட்டு அவர் சொல்கிறாரு, பாட்டி எங்களை ரெண்டு பேருமே உள்ளே படுக்க சொல்லியிருக்காங்க, அவன் இன்னும் வெளியில் வர்றேன்ட்டு. அதுக்கப்புறமா ரகுனி மனோஜ் வந்துடுறாங்க. நாங்கள் வெளியே வரத்துக்காக இருந்தோம், அதுக்குள்ளார இவர் வந்து கதவை தட்டிட்டாருன்ட்டு. அப்போ விஜயா சொல்கிறாங்க, இவங்க எப்படி வெளியில் படுப்பாங்கன்ட்டு, எல்லாம் வெளியில் படுக்கலான்ட்டு. அதுக்கு ஸ்ருதி சொல்கிறாங்க, எங்கள் அம்மா கிட்ட சொன்னாக்கா ஏசி எடுத்துகிட்டு வந்துடுவாங்கன்ட்டு. அதெல்லாம் வேணாம்மா, இவ்வளோ நாளாக ஏசி இல்லாமல் தான் இருக்குது, இந்த இடத்துல எல்லோரும் புழங்கிக்கிட்டு தான் இருக்கோம், அப்படி இருக்கும்போது பரவாயில்ல நீ போய்ட்டு இங்கேயே தூங்குங்கன்ட்டு சொல்லும்போது அதை கேட்டதும் விஜயா சொல்கிறாங்க, ஆமாம் எங்கெங்கேயோ இருக்க வேண்டியவங்களாம் கூட்டிகிட்டு வந்து நடுவில் உட்கார வைப்பாங்க, முக்கியமானவங்களாம் வெளியில் தள்ளுறாங்கன்னு சொல்கிறாங்க. அதை கேட்டதும் முத்து சொல்கிறாரு, பாத்தியா மீனா, இன்றைக்கி உங்களை திட்டிட்டாங்களே, இப்போ அம்மா ரொம்ப சந்தோஷமாக நிம்மதியாக தூங்குவாங்க சொல்கிறாங்க. அதை கேட்டதும் விஜயாவோட முகம் மாறி போகுது. ப்ரோமோவில் எல்லாரும் உட்காந்து கடைக்கு என்ன பேர் வைக்கலான்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ மனோஜ் சொல்கிறாரு, பெருசாக முக்கியமானவங்களை கூட்டிகிட்டு வந்து கடையை திறப்பு விழா பண்ணிடலான்ட்டு. முத்து சொல்கிறாரு, அம்மா அப்பா விட பெரிய ஆள் வேணுமாடா, அம்மா அப்பா வச்சு நீ கடையை ஓப்பன் பண்ண சொன்னவொன்னே அது மனோஜுக்கு பிடிக்கல. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.